Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் நல்ல சத்தான ஆரோக்கியமான கம்பு வச்சு எளிமையான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, கூடவே ரெண்டு கப் அளவுக்கு கம்பு, இது கூட அரிசி சேர்க்க தேவையில்லை. நாலு கப் அளவு கம்பு எடுத்தோன்னா ஒரு கப் அளவு உளுந்து, நாலு is to ஒன்று ரேஷியோ கரெக்டாக இருக்கும். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு இல்லைன்னா நாலு தடவை போல் நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. இதில் தூசி அழுக்கெலாம் இருக்கும், அதனால் கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் இருத்துட்டு, அதிகமாக இருக்கிறதுனால வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. நான் இதை அப்படியே மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். உளுந்து ஒரு மணி நேரத்துலேயே ஊறி வந்துடும். கம்பு சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு இருக்க மாதிரி பார்த்து கலக்கி எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஆறு மணி நேரம் கழித்து நல்லா எந்த அளவுக்கு மாவு பொங்கி நல்லா புளிச்சு வந்திருக்கும். நார்மலாக நம்ம தோசை சுடுற மாதிரி தான் நம்ம சுட்டு எடுக்கணும். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசையும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி மாவை எடுத்து நார்மலாக தோசை சுடுற மாதிரி நல்லா மெல்லிசாவோ இல்லை கட்டியாவோ சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசைக்கு காரச்சாரமான பூண்டு சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். கம்பில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். எலும்புகளுக்கு நல்ல வலுவூட்டும். கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல இந்த ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு கம்பில் டிஃப்ரெண்ட்டாக கஞ்சி எதுவும் செஞ்சு கொடுத்தா சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுட்டு கொடுங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.